சமுத்திரக்கனி தயாரித்து இயக்கியுள்ள அப்பா படம் நேற்று வெளியானது. இந்த படத்தையொட்டி சமுத்திரக்கனி திரையுலக பிரமுகர்கள், நடிகர் நடிகைகள் கிட்ட அவங்களோட அப்பாக்கள் பற்றி கேட்டு அதை வீடியோவாக பதிவு செஞ்சு யூடியூப்ல ரிலீஸ் பண்ணியிருந்தார். சமுத்திரக்கனி மலையாள படங்கள்லையும் நடிச்சிட்டு இருக்கிறதால அங்கேயும் அவருக்கு நண்பர்கள் அதிகம். மோகன்லால் உள்ளிட்ட பலரும் அப்பா பற்றி பேசியிருக்காங்க. அதில் நடிகை மஞ்சு வாரியர் தன்னோட அப்பா பற்றி பேசின வீடியோ கேரளாவில் வைரலாக பரவிட்டுருக்கு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடவுள் கொடுத்த வரம் எனக்கு கிடைக்கல, கடவுளே வரமாக கிடைச்சாரு, அதுதான் என்னோட அப்பா. நாகர்கோவிலில் தான் என்னோட பால்ய காலம் கழிஞ்சது. அப்பா ஒரு சின்ன வேலையில் இருந்தார். சொற்ப சம்பளத்தில் எங்களோட ஆசைகள் கனவுகளை நிறைவேற்ற ரொம்ப பாடுபட்டார். எங்களை சிரிக்க வைக்கிறதுக்காக அவர் உள்ளுக்குள்ளே அழுதிருக்காரு. எங்களை சிரிக்க வைக்கிறதுக்காக அவர் உள்ளுக்குள்ளே அழுதிருக்காரு. நான் அணிந்த சலங்கை அவர் கண்ணில் முத்துக்கள், நான் அணிஞ்ச சலங்கை அவரோட கண்ணீர் முத்துக்களால் ஆனது. நான் காதலிச்ச போதும் சுயமாக சில முடிவுகள் எடுத்த போது எனக்கு உறுதுணையாக இருந்தார். நாங்கள் தளர்ந்த போது மரமாக நின்று எங்களை தாங்கி பிடிச்சார். அவர் தளர்ந்த போது நாங்கள் அவரை தாங்கி பிடிச்சோம். அம்மா கடல் அப்படின்னா அப்பா கரை, அப்பா தெய்வம் அப்படின்னு நான் தழுத்தழுக்கவும் கண்ணீர் சிந்தவும் பேசியிருக்காங்க மஞ்சு வாரியர். இந்த பேச்சு கேட்பவர்களை நெகிழ வைக்குது. இந்த வீடியோ வைரலாகி அப்பா படத்துக்கு கேரளாவில் மிகப்பெரிய அறிமுகத்தை கொடுத்துருக்கு.